அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு அஞ்சல் அலுவலகத்தில் பணம் பெறும் படிவம். சரி, இது வந்து நமக்கு கம்பல்சரியாக நமக்கு ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், விண்ணப்ப பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அஞ்சலகத்தின் பெயர், அதாவது அந்த பள்ளிக்கூடம் எந்த ஊரில் இருக்கோ அந்த ஊரோட போஸ்ட் ஆஃபீஸோட நேமை வந்து போட்டுக்க வேண்டியதான். அடுத்து கணக்கின் வகை, கணக்கின் வகையை பொறுத்தவரை நிறையா இருக்குது. எஸ்பி, டிடி, எம்ஐஎஸ், அடுத்து எஸ்சி, எஸ்சிஎஸ், அடுத்து எம்டிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. அதில் வந்து ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு எடுத்துக்க விளக்கங்கள்லாம் நிறையா கொடுத்துருக்குறாங்க. அதாவது எஸ்பினா சேவிங்ஸ் பேங்க், அடுத்து டிடினா வந்து பார்த்திங்கன்னா டைம் டெபாசிட் அல்லது ஃபிக்ஸ்டு டெபாசிட்னு சொல்லுவாங்க. அடுத்து எம்ஐஎஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி இன்கம் ஸ்கீமு. அடுத்து எஸ்ஓஎஸ்எஸ் அப்படின்னா வந்து சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமு. அடுத்து என்ஏஎஸ் அப்படின்னா வந்து நேஷனல் சேவ் சேவிங்ஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அஞ்சலகத்தின் பெயர் கொடுத்துட்டோம். அடுத்து கணக்கின் வகை மேக்ஸிமம் எல்லாமே வந்து எஸ்பி தான், அதை கொடுத்துட்றோம். கணக்கு எண் பன்னெண்டு டிஜிட்டு ஏதாவது வந்து ஒன்று போட்டிருக்க வேண்டியதான். அடுத்து பணம் பெறும் தன்மை, இது வந்து வட்டி இல்லை, எப்போவுமே வந்து பணம் பெறுதல் அதில் தான் வந்து கொடுக்கணும். அடுத்து தொகை, தொகை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோன்னா ஒரு உதாரணத்துக்கு ஆயிரரூவா கொடுத்துருக்குறோம், அது ஆயிரம் ஃபஸ்ட்டு எண்ணால் எழுதுகிறோம், அடுத்து எழுத்தால் வந்து எழுதுகிறோம். அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து பரிவர்த்தனை பிறகு வந்து அதாவது நம்ம பணம் எடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட் வந்து நம்ம வந்து இங்கே வந்து போட்டுக்கணும். அடுத்து வந்து நம்ம யார் அக்கௌண்ட்டுன்றோ அவங்களுடைய நம்ம அதாவது நம்ம அக்கௌண்ட் ஹோல்டர் அவங்க வந்து இதில் கையொப்பம் போட்டுக்கணும். இதில் தூதுவர்னு கொடுத்துருக்காங்க, தூதுவரின் கையொப்பம்னு கொடுத்துருப்பாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தூதுவர்னால் என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ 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 படிக்க தெரியாதவங்க எழுத தெரியாதவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஃபில் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அவங்க தான் வந்து தூதுவர் அப்படிம்பாங்க. அதை ஃபில் பண்ணவங்க பேர், அடுத்து அவங்களுடைய சிக்னேச்சர் வந்து கொடுத்துக்கணும். சரியா? இது வந்து இந்த சைடு. இது எல்லாமே வந்து இது அஞ்சல் அதிகாரிகளோட வேலை, அதை அவங்க பார்த்துட்டு அதில் சைன் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி இதுதான் அப்படி தான். பணவர்த்தனை வழங்கிட ஆணையை பொறுத்தவரை கண்டிப்பாக டேட் கொடுக்கணும். அடுத்து எவ்வளோ பரிவர்த்தனை எண், அந்த நம்பர் எத்தனைன்னு வந்து ஆயிரம் ரூபா. சரி, அதே மாதிரி ஆயிரம் மட்டும் நம்ம கொடுக்கணும். அடுத்து வந்து அஞ்சல் அதிகாரியோட கையெழுத்து, அதோட சீல் முத்திரை வந்து அவங்க கொடுப்பாங்க. அடுத்து பற்றொப்பம் வந்து பார்த்திங்கன்னா இது ஆயிரம் ஆயிரம் தான். அதே மாதிரி டேட்டு போட்டுக்கணும். அடுத்து கணக்கு வைப்பாளருக்கு தூதுவர் அப்படின்னாலும் அதுதான். என்ன அப்படின்னா வந்து நம்ம எழுத படிக்க தெரியல எழுத தெரியலனா அவங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுத்துருப்பாங்களா, அவங்களோட இது கொடுத்துக்கணும். அடுத்து அலைபேசி எண், அடுத்து ஃபோன் நம்பர் கொடுக்கணும். பேன் கார்டு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தால் பேன் கார்டு கண்டிப்பாக கொடுக்கணும். அடுத்து அந்த சாட்சியாளர் பெயர் பொறுத்தவரை அதே தான், நம்ம படிக்க தெரியல ஃபில் பண்ண தெரியலனா அவங்க யார் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய பெயர், அவங்களுடைய முகவரி வந்து கொடுக்கணும். இதுதான் வந்து நம்ம இந்த அஞ்சல் இதில் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஃபார்ம்ஸு. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, டேட்டும் வந்து போட்டுருங்க. நன்றி.